இது நீங்க லௌகீக வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, ஆன்மீக வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மாத்தினா போது எல்லாமே மாறிடும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள் மாறும் பொழுது உங்கள் வாழ்க்கையே தலைகீழாக மாறிவிடும் அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாமே இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலுமே நம்மளோட எண்ணங்களுக்கு வந்துட்டு அதிக சக்தி உண்டு அப்படின்னு குறிப்பிடப்படும். அல்லது நான் தவம் செய்ய போறேன், என்னால வந்துட்டு முழுமையான ஈடுபாடுடன் இருக்க முடியுமா, இப்படிங்கிற பல கேள்விகள், ஒரு குழப்பங்கள் உங்கள் வாயிலாக அந்த எண்ணங்கள் வந்துட்டு எதிர்மறையா மாறுகின்றன அப்படிங்கும் போது அதற்கேற்ற வினைகள் தான் அங்கு நடைபெறும். எப்பொழுதுமே நமது எண்ணங்கள் வந்து தூய்மையா இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம ஈடுபட போறோம் அப்படின்னா அது நேர்மறையான எண்ணங்களோடு நீங்கள் போய் அந்த வினையில் இறங்கும் போது அது வெற்றியைத்தான் கொடுக்கும். இது நிதர்சனமா எல்லாருமே கண்ட உண்மை. ஆஹ் சாதாரண ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, தெய்வ காரியமாக இருந்தாலும் சரி, இந்த எண்ணமானது, எது நீங்கள் கொண்ட எண்ணமானது நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலை எனக்கு இனிதே முடிய வேண்டும், இனிதே முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில இறைவன் மீது வந்துட்டு பாரத்தை இறக்கி வைத்து விட்டு நீங்கள் பாட்டுக்கு அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது கண்டிப்பா அது பலித்தமாகும். வாழ்க்கையில் நீங்கள் மாற வேண்டும், உங்கள் வாழ்க்கையே மாற வேண்டும் என்று நினைத்தாலும் மாற வேண்டியது நீங்கள் அல்ல, நீங்கள் செய்யும் செயல் அல்ல, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அப்படிங்கிறத மறந்துவிட வேண்டாம். ஓம் நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।